வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தை பொறுத்தவரை தங்கத்தோட விலையில சரிவின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமாகும், ஏற்றத்தின் வேகம் தாக்கம் குறைவாக காணப்படுது. இன்னைக்கும் வந்து ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்ட ஒட்டுமொத்தமாக இந்த வாரத்தில் பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4200 ரூபாய் சரிவுன்னு மட்டும் பார்க்குறப்ப 22 தங்கத்தோட விலை சரிவில் காணப்படுது. இது மேலும் தொடர வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 108 ரூபாயும் 8 கிராம் 864 காணப்படுற 10 கிராமோட விலை 1080 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையில நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் 1 கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டால் இந்த வாரத்தில் 3000 வெள்ளியோட விலை சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சரின்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 3000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9515, 8 கிராம் 76,104 காணப்படுற விலை 10 கிராம் 95,130 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு 120 ரூபாய், 8 கிராமுக்கு 960 ரூபாய் விலை உயர்ந்து காணப்பட்டாலும் ஒட்டு மொத்தமாக நம்மளுக்கு வந்து 4800 ரூபாய் சரிவில் காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் நம்மளுக்கு 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் வரைக்கும் மேற்கொண்டு இந்த வாரத்தில் மீதமுள்ள நாட்களில் சரியா வாய்ப்புகள் இருக்க விலை. 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8720 காணப்படுற விலை 8 கிராம் 69,760, 10 கிராமோட விலை 87,200 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு 110 ரூபாயும் சவரனுக்கு 880 ரூபாய் விலை உயர்ந்து காணப்பட்டால் ஒட்டுமொத்தமாக இந்த வாரத்தில் சரிவுன்னு மட்டும் பார்க்குறப்போ 4200 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னா குறைந்தபட்சம் நம்மளுக்கு வந்து 900 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 1300 400 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி அவங்க ப்ரிடிக்ஷன் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை உலக சந்தையில் தொடர்ச்சியாக வந்து சரிஞ்சிட்டே இருக்கு. அவ்வப்போது ஏற்றங்களை சந்திச்சாலும் ஒட்டு மொத்தமாக சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்குது. அது எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்னா $3200 கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்வு. அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்வு பார்த்தீங்கன்னா 85 ரூபாய் 65 பைசாவுக்கு மேலே வந்து உயர்ந்து காணப்படுது. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வாரத்தோட தொடக்கத்தில் 84 ரூபாய் 30 பைசா அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றங்களில் காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றங்கள் தொடர்றதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக காணப்படுது.